எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தசாபுக்தி எப்படி பலனளிக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு ஒரு தசை முடிஞ்சு அடுத்த தசை ஆரம்பிக்க போகுது, அது வந்து எப்படி இருக்கும், நன்மையாக இருக்குமா தீமையாக இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்களே நல்லா பார்த்துக்கலாம். நீங்கள் நிறைய வந்து ஜாதகம் பற்றி நீங்களும் தெரிஞ்சிட்ருப்பீங்க. நீங்களே அந்த தசை பலன் அளிக்குமா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அந்த தசாபுக்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல வந்து இப்போ ஒரு கிரகம் வந்து தசை நடத்த போகுது அப்படின்னா அந்த கிரகம் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு சுபரா பாபரா அப்படின்னு பார்க்கணும். இப்போ குரு சுக்கிரன் அவங்கெல்லாம் இயற்கையான சுபர்கள். ஆனால் சில லக்னத்துக்கு அவங்க பாவியாக இருப்பாங்க. அது வந்து லக்ன சுபர் அசுபர் அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நான் சொல்லி தந்திருக்கேன். அந்த மாதிரி பார்க்கணும், சுபரா அசுபரான்னு. இப்போ பொதுவாக வந்து மீன லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன் வந்து மூணு எட்டு கூடையவராக வருவார். அப்போ அவர் வந்து பாவியாக தான் இருப்பார். இப்போ துலா லக்னத்துக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா குரு பகவான் வந்து மூணு ஆறு கூடையவராக வருவார். அவர் பாவியாக தான் செயல்படுவார். இவர்களெல்லாம் இயற்கை சுபராக இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட லக்னத்துக்கு அவங்க பாவியாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நடக்க போகிற தசை வந்து அந்த குறிப்பிட்ட லக்னத்துக்கு சுபரா பாவியா தசை நடத்த போகிறது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல பார்க்கணும். அடுத்து தசாநாயகன் பெற்ற ஆதிபத்தியத்தை பார்க்கணும். என்ன ஆதிபத்தியம் தசாநாதனுக்கு? இப்போ மேஷ லக்னம் அப்படின்னா செவ்வாய் தசை அப்படின்னா ஒன்று எட்டுக்குரிய செவ்வாய் லக்னாதிபதி மற்றும் அட்டமாதிபதியோட தசா, அந்த மாதிரி அவங்களோட ஆதிபத்தியம் என்ன அப்படின்னு பார்க்கணும். அடுத்து தசாநாதன் எந்த இடத்துல இருக்காரு, அந்த அவருடைய ஸ்தான பலத்தை பார்க்கணும். எங்கே இருந்து அவர் தசை நடத்த போறாரு அப்படின்னு. அப்புறம் அவர் யாரு கூட இருந்து, ஒரு சுபரோட இருக்காரா அசுபரோட இருக்காரா, யாரு கூட இருந்து தசை நடத்துறாரு அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் யாருடைய பார்வை அவருக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதற்கடுத்து வந்து தசாநாதன் பெற்ற சாரம், யாருடைய சாரம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்க்கணும். அடுத்து அந்த சாரநாதனுடைய ஸ்தான பலம், அவருடைய வலிமை, இதெல்லாம் பார்க்கணும். இதையெல்லாம் பொறுத்து தான் அந்த தசாபுக்தியோட பலன்கள் நடைபெறும். இப்படித்தான் நடைபெறும். இப்போ வந்து ஒரு பாவிகளுடைய தசை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு அந்த ஆதிபத்தியத்தில் வந்து ஒன்று நல்லா இருந்தால் கூட, இப்போ குரு தசை அப்படின்னா பதினாறு ஆண்டுகள் நடக்கும். குருவுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குது. ஒன்று சுப ஆதிபத்தியம், இன்னொன்று வந்து அசுப ஆதிபத்தியம். அப்படின்னா அந்த பதினாறு ஆண்டுகளில் ஒரு பாதி வந்து சுப ஆதிபத்தியமும் ஒரு பாதி நன்மையும் தீமையும் கலந்த பலனுமா நடைபெறும். அப்படித்தான் நாம் பலனை எடுக்கணும். இப்போ ரெண்டுமே வந்து அசுப ஆதிபத்தியம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த தசை எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ஆதிபத்தியம் ரெண்டுமே வந்து ஒரு அசுபமானதாக இருக்க பட்சத்தில் அந்த தசையில் வந்து தீமைகள் தான் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம இதை எப்படி பார்க்குறது அப்படின்னா, தசாபுக்தி பலன் எடுக்கையில் நம்ம ஒரு பலன் சொல்லும் பொழுது கோச்சார பலனையும் நம்ம கலந்து தான் சொல்லணும். கோச்சாரம் வந்து எப்படி இருக்கணும், தசாபுக்தி வந்து தீமையாக இருக்கும் பொழுது கோச்சாரம் நல்லதாக இருக்கிற பட்சத்தில் அந்த தீமையை வந்து கோச்சார கிரகங்கள் வந்து குறைக்கும்.
தசாபுக்தி நல்லா நடந்துட்டு இருந்து கோச்சாரம் தீமையாக இருக்கும் பொழுது அதை வந்து கொஞ்சம் வந்து அதை அதிகப்படுத்தும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து பலன் எடுக்கணும். ஒரு தசை நமக்கு நன்மை அளிக்க போகுதா அப்படின்னா அந்த தசாநாதன் பெற்ற ஆதிபத்தியம் சுபமா அசுபமா அப்படின்னு இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இது எல்லாமே நல்லதாக இருக்கிற பட்சத்தில் அந்த திசை வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு கெடுதலாக இருக்கிற பட்சத்தில், அசுபமாக இருக்கிற பட்சத்தில் அந்த தசை வந்து உங்களுக்கு நன்மையை தராது, தீமையை தான் தரும் அப்படின்னு முடிவுக்கு வரலாம். இப்போ இதில் ஒரு பாதி ஃபேக்டர் நல்லாவும் பாதி ஃபேக்டர் வந்து கொஞ்சம் அசுபமாகவும் இருக்கிற பட்சத்தில் அந்த தசையில் நன்மை நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த பலனை அனுபவிக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்படித்தான் நம்ம பார்க்கணும். ஒரு தசாபுக்தி நடக்க போகுதுன்னா இந்த நான் சொன்ன குறிப்பிட்ட மேற் சொன்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த தசையுடைய பலனை தீர்மானிக்கணும். இதோட கோச்சாரத்தையும் நம்ம கலந்து எடுக்கணும். கோச்சாரம் வந்து எப்படி இருக்குது, தசை நல்லா இருக்குது, கோச்சாரம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா அதில் உள்ள இது இருக்கும். இப்போ தசை கெட்டு போயிருக்கு, கோச்சாரம் நல்லா இருக்குது அப்படின்னா கோச்சார கிரகங்கள் வந்து அதோட இதை இந்த தீமையை வந்து குறைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து பலன் எடுத்துக்கணும். நீங்களே வந்து உங்களுக்கு அடுத்து என்ன தசை நடக்க போகுது, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அந்த தசையோடைய ஆதிபத்தியம், அந்த தசாநாயகன் பெற்ற ஆதிபத்தியம் அதெல்லாம் பொறுத்து அந்த தசை நமக்கு நன்மையை தருமா தீமையை, இது ஒரு பொதுவான பலன். இப்போ வந்து நல்ல சுபரோட பார்க்கை, சேர்வை, சேர்க்கை, பார்வை, சுபரோட வீட்டில் இருக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து நல்லதை வந்து செய்யும். இந்த மாதிரி தான் நீங்கள் பலன் எடுக்கணும். நீங்களும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன தசை நடப்புக்கு வரப்போகுது, அவரும் உங்கள் லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரு, உங்கள் லக்னத்துக்கு அவர் சுபரா அசுபரா, அவர் எந்த இடத்துல இருக்காரு, யார் கூட இருக்காரு, யார் அவரை பார்க்குறா, அவர் யாருடைய சாரம் வாங்கியிருக்காரு, அந்த சாரநாதன் எப்படி இருக்காரு, இதையெல்லாம் பொறுத்து உங்களுக்கு அந்த தசையோட பலன்கள் நடைபெறும். இப்படித்தான் பார்க்கறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.